வணக்கம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு அயோத்தியப்பட்டினத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் குப்பனூருன்ற இடத்துல இருக்குது. இந்த இடம் ஒரு ஃபேக்ட்ரி செட்டப்புக்கு உகந்த இடம். இந்த இடம் வந்து ஒரு 60 அடி ஃப்ரண்ட் ஃபேஸு, லென்த் வந்து ஒரு 157 அடி உள்ள இடம். இதில் ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் போட்டிருக்கு. 22 அடிக்கு 22 லென்த் அடி அகலம், லென்த் வந்து 60 அடி. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு பீம்லேயே போட்டிருக்கு. ஃபுல்லாக பீம்லேயே போட்டு செவுரு வச்சுட்டு அதுக்கு மேலே ஷீட் போட்டிருக்காங்க. இந்த மொத்த லேண்டோட இது பார்த்திங்கன்னா 9570 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா ஒரு 700 ரூபா வருது. இதில் போர் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பிட்டு போட்டிருக்கு. இந்த இது வந்து ஒரு 15 அடி உயரம் ஷீட்டிங்கு, ஃபுல்லுமே JSW இரும்புலேயே போட்டிருக்கு. கீழே ஃபுல்லாக பில்லர் கான்க்ரீட் வசதி போட்டிருக்கு. மேலே வந்து லைட்டிங்கே வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, டைரெக்டாகவே டிரான்ஸ்க்ளூசன்ட் ஷீட் போட்டிருக்கு, உள்ளுக்குள்ளே வெளிச்சம் வர மாதிரி. இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து அப்ரூவல்டு, NHலேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குது. SRS engineering, SRS polytechnic பக்கத்தில். நீங்கள் யாராச்சும் இதை பற்றி வேணும்னா நீங்கள் டைரெக்டாக ஒரு நம்பர் நான் இதில் ஷேர் பண்ணுவேன். அந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த இடம் ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு வண்டி போகுது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்க் பண்ணிட்டு உள்ளேருந்து உள்ளே வரலாம். கீழே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஒரு இது டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இதுக்குள்ளேயே இருக்குது. எல்லாமே புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஏரியா, அப்ரூவ்டு. நீங்கள் எந்த பிஸ்னஸ் செட்டப் பண்ணுறதாலும் கமர்ஷியலாக செட்டப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் எங்களுக்கு இந்த நம்பர், ஒரு நம்பர் ஷேர் பண்ணுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.